வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? நலமாக இருக்க வாழ்த்துக்கள். பெரியாரை நாம் துணையாக கொள்ள வேண்டும். அப்படி பெரியாரை துணையாக கொண்டால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். நான் வந்து பெரியாரை துணையாக வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு தகவல் தான். என்னை போல ஏராளமான உடன்பிறப்புகள் பெரியாரை பின்பற்றுகிறார்கள். நம்ம ஐயன் திருவள்ளுவர் வந்து அதிகாரம் நாற்பத்தி ஐந்தில் பெரியாரை துணைக்கோடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பெரியாரை துணையாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ ஐயன் திருவள்ளுவர் சொல்கிற Periyar பெரியோர். Periyar அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, எல்லாமே கற்றறிந்த சான்றோர். அவர் வந்து நிறைய கல்வி கற்றிருப்பார், அனுபவ அறிவு பெற்றிருப்பார், நிறைய புத்தகங்களை படிச்சிருப்பார், பெரிய ஞானி. அவர்தான் வந்து Periyar. இப்போ அந்த வகையில் வந்து ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறது அதுபோல் சான்றோர்களை பெரியோர்களை நீங்கள் வந்து துணையாக கொள்ளுங்கள். அப்படி துணையாக கொண்டால் அதை விட சிறப்பு வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ அதிகாரம் நாற்பத்தஞ்சு இல்லைங்களா, பெரியாரை துணைக்கோடல், குறள் எண் வந்து நானூற்றி முப்பத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரிய விஷயம். இப்போ நிறைய சம்பவங்கள் நடக்கும், அதை வந்து அரிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பயாச்சும் வந்து வானத்தில் ஒரு அற்புதம் நிகழலாம். இப்போ அதை வந்து நம்ம என்ன சொல்கிறாங்க, அரிய காட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய சம்பவங்களை சொல்லலாம். இது வந்து ஒரு அரிய செயல்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோடவும் அரியது எது அப்படின்னு கேட்டால் பெரியாரை பேணி தமரா கொளல். பெரியோர்களை, அத்தகைய சான்றோர்களை நாம் வந்து தேடி பிடித்து நம்முடைய வழிகாட்டியாக அவர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும், அவரோடு நட்பு கொள்ள வேண்டும், அவர்களை போற்ற வேண்டும். அப்படி போற்றினால் உங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். அதை தான் வந்து ஐயன் இந்த குறளில் சொல்கிறாரு. இப்போ தற்காலங்களில் பார்த்தா எல்லாருமே வந்து யார் யாரையோ பின்பற்றுகிறார்கள், துணையாக கொள்கிறார்கள். அது வந்து அவ்வளவு சிறப்பாக இல்லை.
எல்லோருமே துணையாக வச்சுக்கிறது இந்த அலைபேசியை தான். அதில் வர்ற பல பல செய்திகளை, தவறான தகவல்களெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி திசை மாறி போகிறார்களே ஒழிய, நல்ல அனுபவம் வாய்ந்த சான்றோர்களை நாம் துணையாக கொள்ள வேண்டும், அவர்களை பின்பற்ற வேண்டும். அப்போ தான் வந்து அவரவர் வாழ்வு சிறப்பாக இருக்கும், ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். அப்படி இல்லாமல் வந்து சினிமா நடிகர்கள், அப்படி ஏராளமான கதாபாத்திரங்கள், இதையெல்லாம் வந்து பின்பற்றினால் ஒரு நல்ல சமுதாயம் எப்படி உருவாக முடியும்? சினிமாவில் பார்த்தா அவங்க மது அருந்துபவர்களாக காட்டுகிறார்கள், சிகரெட் பிடிப்பவர்களாக காட்டுகிறார்கள். இப்படி அவர்களையெல்லாம் வந்து நம்ம இளைஞர்கள் பின்பற்றினால் எப்படி ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும்? அவர்களை பின்பற்றுவதை தவிர்த்து அவர் ஒரு நல்ல நடிகர் அப்படின்னு சொன்னால் அவரை வாழ்த்தலாம், பாராட்டலாம், அவ்வளவுதான். அதோடு வந்து நிப்பாட்டிக்கணும் ஒழிய அவரை பின்தொடரக்கூடாது. நல்ல கற்றறிந்த ஒழுக்கமுடைய சான்றோர்களை பின்பற்ற வேண்டும். அவர்கள்தான் Periyar. அவரை நாம் வந்து என்ன செய்யணும்? பேணி தமரா குழல். அவரை வந்து நாம் வந்து எதையாச்சும் கொடுத்து அவருக்கு ஏதாச்சும் பணிவிட செஞ்சு அவரை நம்ம வந்து நட்பாக கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த குறள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அந்த வகையில் நூற்றி ரெண்டு வயதான காசா என்று அந்த பொத்தனூர் கிராம மக்கள் அன்புடன் அழைக்கும் க.சன்முகம் ஐயா அவர்களை சந்தித்தேன். காசா ஐயா வந்து நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அந்த தாலுகா வட்டத்தில் பொத்தனூர் கிராமத்தில் பிறந்தவர். பொத்தனூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்துக்கிறாரு.
நூற்றி ரெண்டு வயதை கடந்து சிறப்பாக ஆரோக்கியமாக வாழ்ந்துருக்காரு. நாங்களாம் வந்து ஐயாவை பின்பற்றி வாழ்றோம். ஐயா வந்து தந்தை பெரியாரை பின்பற்றி வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் நாங்களாம் வந்து ஐயாவோட தொண்டர்கள், வழித்தோன்றல்கள் அப்படிங்கிறதுல மிகுந்த பெருமையாக இருக்குது. கரூர் கர்னல் இருக்காருன்னா அவரோட மாணவன் தான். ஆமாம், சொல்லிட்டாங்க போகிற மாணவர்கள் நம்ம
பிறந்தவர். பொத்தனூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறார். பல சமூக சேவைகள்லாம் செஞ்சிருக்கிறாரு. அவரை நாம் சந்தித்தது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. அவர் போல ஏராளமான உடன்பிறப்புகள் பொது வாழ்க்கைக்கு வரணும், தூய்மையான ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அவரை போல புகழ் பெற வேண்டும். காசா ஐயா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த பொத்தனூர் ஏரியாவில் அந்த பகுதியில் யார் கேட்டாலும் சொல்கிறாங்க அவங்க வீட்டுக்கு இப்படி வழி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நண்பர் என்ன பண்ணார், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கு முன்னாடியே கொண்டு போய்விட்டார். அவ்வளவு ஒரு நல்ல மனிதர், நன்கு அறியப்பட்ட மனிதர் க.சன்முகம் ஐயா அவர்கள். நூற்றி ரெண்டாவது பிறந்த நாளை இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி தான் அவர் கொண்டாடினார். இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறார். நான் அவரோட உரையாடினதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு முதுபெரும் Periyar தொண்டர். அவருடைய சின்ன வயசுலேருந்தே பெரியாரை பின்பற்றுகிறார். அவர் இல்லம் முழுவதும் பார்த்திங்கன்னா நிறைய ஏராளமான புகைப்படங்கள்லாம் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு செயல்பாடாக இருந்துச்சு ஐயாவை சந்தித்தது. நூற்றி ரெண்டு வயது, கடவுள் நம்பிக்கை இல்லாத பகுத்தறிவாளர், நிறைந்த பகுத்தறிவாளர். அவர் வந்து இன்னும் நிறைய ஆண்டுகள் அவர் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், பெரியாருக்கு வாழும் பெரியாராக அவர் திகழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம் இந்த பதிவின் மூலம் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். Periyar, தந்தை Periyar, ஐயன் திருவள்ளுவர், இப்போ இவர்களெல்லாம் வந்து Periyar சான்றோர்கள், அவர்களை வந்து நாம் பின்பற்றணும். அது மட்டுமல்ல, ஏராளமான மூத்த அறிஞர்கள் அவர்களெல்லாம் வந்து நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன், அவர்களெல்லாம் என்னுடைய நட்பில் இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிறைய பேர்த்த சொல்லலாம். இப்படி நாம் வந்து ஐயனுடைய திருவள்ளுவருடைய வழிகளை பின்பற்றினால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். இது ஆணித்தரமான உண்மை. இப்போ இது போன்ற ஏராளமான கருத்துக்களை, தகவல்களை நாம் நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு எடுத்து செல்ல வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பதிவு. சரிங்க, இப்போ இது போன்ற ஏராளமான தகவல்கள் ப சிறந்த உரையாடல்கள். இதற்கெல்லாம் வந்து நீங்கள் Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க, மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.